தெலுங்கு ப்ரெஸ் மீட்டில் டெல்லிங், நீங்கள் ஏன் தமிழுக்கு போனீங்க? நீங்கள் அங்கே போயிருக்கவே கூடாது சார், உங்களை அவங்களுக்கு மதிக்கவே தெரியல. மம்முட்டி 100%னா கார்த்திக் 110% ஆயிடுச்சு.
உங்களுக்கு மறக்க முடியாத படம் என்ன சார்?
எனக்கு படங்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். கோமணத்தோட இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே ஹீரோ நான் தான் நினைக்கிறேன்.
ஓ, அலைகள் வயது இல்லை,
ஸோ எனக்கு வந்து சக்ஸஸ் வந்து ஜும் போகிறது இல்லை, விழுந்தாலும் அடிபடுறது இல்லை.
அலை மாதிரி தான். Here I welcome Mister Karthik.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை இன்றைக்கி மீட் பண்ணுறது. அது என்னுடைய நீண்ட கால நண்பர், ஒரே காலேஜில் படித்தோம், வேறு வேறு கோர்ஸ், ஒரே படங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ அவரோட இன்றைக்கி உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். ஓகே, நோ சார்ஜ் என்ன
இப்போ இன்றைக்கி நிறைய யங் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க.
நம்மள மாதிரி.
ஆமாம், நம்ம எப்போவுமே எவர் கிரீனில் நம்ம, அதாவது உங்களை நான் ரொம்ப நாளாக நோட் பண்ணியிருக்கேன் கார்த்திக்.
ரைட். ம் ம் ம்
அதாவது ஏதாவது இந்தியாவில் காஸ்டியூம்ஸ் புதுசாக வந்தால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் உங்களை பார்த்து இந்த டக்குன்னு அந்த இதெல்லாம் இருக்குல்லையா, அந்த மேலே அந்த ஒரு எப்படி உங்களுக்கு எது நீங்கள் ரொம்ப அந்த காஸ்டியூம்ஸ் வந்து அப்படியே அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா டிவிலலாம் பார்த்து?
ஓ திஸ் அது நம்ம ஒகேஷன் பொறுத்து தான். இது வந்து ட்ரெஸ் அப்புன்னு இல்லை. இப்போ ஒரு ஒகேஷன் இருக்குது, இப்போ ஸ்டேஜுக்கு போகிறோம். அண்ட் இப்போது வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா it is all over the world இல்லையா?
S, மேசிவ். ஆமாம்,
ஸோ அங்கே போகும்போது நம்ம வந்து நம்ம கல்ச்சர் எஸ் is there, அது உள்ளுக்குள்ளே இருந்தாலும் நம்ம சில நேரங்களில் நம்ம ஆர்டிஸ்ட் சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம், நார்மலாக இருக்கணும்.
ஏ
நம்ம அப்நார்மலாக இல்லையே.
இல்லை,
We are just moving along with the times.
Yes.
Either we move along, you'll be left behind.
என்னென்னா தமிழ் சினிமாவில் நான் நிறைய basically I'm mimicry artist.
I think fantastic.
So அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நான் வந்து நிறைய ஒரு ஆர்டிஸ்டுடைய வாய்ஸை நான் எடுக்கணும்னு வச்சுங்களேன், எடுத்து நான் அப்படியே வந்து அந்த ஹெட்ஃபோனில் வச்சு கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏதாவது வேறு ஒரு ஆர்டிஸ்டுடைய வாய்ஸ் இருக்கா, இல்லாட்டி வேறு ஒரு ஆர்டிஸ்டுடைய ஜெஸ்டர்ஸ் இருக்கான்னு பார்க்கும்போது அந்த 80ஸ்லேயும் சரி 90s 2000 நான் பார்த்து என்னோட 25 வருஷ சினிமா சர்வீஸில் எந்த ஒரு நடிகனும், அதாவது இந்த தமிழ் திரையுலக வரலாற்றில் இருக்கும் எந்த ஒரு நடிகனின் ஒரு பாதிப்பு இல்லாமல், அதாவது ஒரு ஆக்டிங்லேருந்து வாய்ஸ்லேருந்து யோ ஃபினாமினல். உங்ககிட்ட வந்து அந்த பெக்யூலரிட்டி, அதை நான் வாய்ஸ் மிமிக்கிறேன் அழும் என்ன ஒரு குயில் பேசுகிற மாதிரிலாம் இருக்கு. எப்படி அந்த அந்த ஒரு புதுமையான விஷயம் உங்ககிட்ட எப்படி இன்னும் அதை வச்சுருக்கீங்க?
ஆக்சுவலாக உண்மையை சொல்லணுன்னா இனிஷியல் ஸ்டேஜில் நான் ஷூட்டிங் முடிஞ்சிடும், அப்புறம் நமக்கு அப்போ அந்த லூப் சிஸ்டம் டப்பிங்.
ஆமாம்,
பண்ணும்போது எமோஷன் ஆகி கொஞ்சம் அழுத்தி பேசினா எங்கள் அப்பா குரல் அப்படியே கேட்கும். ஸோ இது கேட்கக்கூடாதுன்ட்டு எமோஷன் கொஞ்சம் லூஸ் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு மாற்றுவேன், கான்ஷியஸாக மாற்றுவேன்.
ஓ ஓ வந்துடும் அண்ணா காதலுடைய அப்போ.
அப்போது இனிஷியல் ஸ்டேஜில் அது மாற்ற போய் அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. கான்ஷியஸாக மாற்றினது தான் அது ஆக்சுவலி.
பட் நீங்கள் அதை வந்து பிளான் பண்ணி இது மாதிரி பண்ணணும் அதெல்லாம்.
ஆஹா ஹா ஹா.
பட் ஆனால் really hats off to you. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் புதுசு, உங்களுடைய வாய்ஸ், உங்களுடைய நடிப்பு என்றும் புதுமையானது. ஓகே, நீங்கள் அலைகள் ஓய்தில் நடிச்சிங்க இல்லையா?
ம்.
செகண்ட் அடுத்த படம் என்ன உங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபிலிம் இம்மீடியட்டாக?
ஆக்சுவலாக அந்த படம் பெரிய ஹிட்டாகி ராதாக்கு நல்ல பிக்சர்ஸ், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிக்சரில் அது.
ஆர்டிஸ்ட் ராதா. ஆமாம்.
எனக்கு படமே கிடையாது.
ஆ
நெக்ஸ்ட்டு 3 ஃபிலிம்ஸ் நான் திருப்பி காலேஜ் போயிட்டேன்.
ஆ
இவன் என்ன இவ்வளோண்டு இருக்கான், இவனுக்கு ஹீரோ ரோல் கொடுக்கறதா இல்லை வேறு என்ன ரோல் கொடுக்கறதுன்னு தெரியல. அதில் என்ன ஒரு பெக்யூலியரிட்டினா ஹிஸ்ட்ரியிலே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்டிஸ்டோட ஹிஸ்ட்ரியிலேயே, டிவியில் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், அந்த காஸ்டியூம் பற்றி சொன்னீங்க இல்லையா, கோமணத்தோட இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே ஹீரோ நான் தான் நினைக்கிறேன்.
தாராளமாக சொல்லலாம், நீங்கள் வேறு. ஆமாம். ஓ, அலைகள் வயது இல்லை.
ஸோ ஃபஸ்ட்டு ஷார்ட்டே அதான் படத்தில்.
கோமன். ஆமாம்
அதுவும் தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே தொலைஞ்சு போயிடும்.
டங்கனக்கடி டங்கனக்கடி.
அதுக்கப்புறம் அது தொலைஞ்ச ஒரே படம் கிழக்கு வாசல் நம்ம 2 பேருக்கும்.
ஆமாம், தேடுவோம் கோமணத்தை. ஆமாம்,
ஸோ எனக்கு வந்து 3 மாதம் படமே இல்லை.
ஆஃப்டர் அலைகள் வயதில்லை.
2 months 2 months.
ம் ம்
அதுக்கப்புறம் இளம் ஜோடிகள்
இல்லை.
அது ஷூட்டிங் அப்போ தான் அப்பா படம் ரிலீஸ் ஆகி 90 டேஸில் அப்பா இல்லை.
ஓ,
ஸோ பட் அவருக்கு இருந்த ஒரே சந்தோஷம்,
அலைகள் ஓய்வதில்லை படம் பார்த்தாச்சு.
சன் நடித்த படம் பார்த்தாச்சு அண்ட் சூப்பர் ஹிட் அது. That is
so இளம் ஜோடிகள் வந்து ஆஃப்டர் 3 months கூட வந்து நம்ம சுரேஷ் பண்ணார் இல்லையா?
after 3 months.
ஆ
ஆக்சுவலாக சுரேஷ் எனக்கு ஒரு 1 month senior.
ம்
நம்ம படம் ஜூன் ரிலீஸு, அவரது I think it was I don't know மேன்னு நினைக்கிறேன்.
ம். ஸோ அவர் நடித்த படம் பன்னீர் புஷ்பங்களுக்கு முன்னாடி அலைகள் ஓய்தில் வந்ததா?
இல்லை, அப்புறம் அதுக்கப்புறம்.
ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம் ம் ம்
நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கள் சேர்ந்து நடிக்கிறது இல்லையேன்ற ஒரு ஏக்கம் இருந்தது இல்லையா? அந்த ஏக்கத்தை நீங்கள் அந்த காலத்திலே போக்கிட்டீங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா நீங்களும் சுரேஷும் வந்த புதுசு, ஒரு புதுசாக வந்தப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்கீங்க.
நிறையா பண்ணியிருக்கோம்.
அதுவே it's a big thing.
That we done. மோகன் நான் பண்ணியிருக்கோம், பிரபுமா நான் பண்ணியிருக்கோம், நிறைய டன் பிளென்டி.
மோகன் கூட. ஆமாம். இல்லை, நீங்கள் நடிக்கும்போது எப்பவுமே நான் உங்களை பற்றி பெருமையாக இன்றைக்கி சொல்லிக்கலாம்.
ஆ
அதாவது அதாவது ஒரு சில நடிகர்கள் மாதிரி விரல் விட்டுலாம் நீங்கள், நான் உங்கள் கூட நடிக்கும்போது, நீங்கள் நடிக்கும்போது கிழக்கு வாசல் இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த சாப்பாடு சீனில் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, சென்ஸ் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சீன் ஏன் சீன் சொல்லிட்டு நீங்கள் சைலண்ட்டாக இருப்பீங்க. I have to again thanks for ஏன்னா அந்த ஒரு எந்த ஹீரோ சார் கொடுப்பாங்க?
No chance.
அவர் மது கொண்டாந்து ஸ்கிரிப்டை காமிச்சார், ஆர்வி உதயகுமார் ஷார்ட் சொன்னார். நீங்கள் என்ன சொன்னீங்க, இது சின்னி ஜெயந்துடைய சீன், அவர் தான் நடிக்கணும் அன்ட்டு நீங்கள் அப்படியே சில மாதிரி உட்காந்துருப்பீங்க. நான் அடிக்கடி அந்த சீன் பார்க்கும்போதெல்லாம் இன்னொரு ஆக்டராக இருந்தானா ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படி திரும்பி பார்த்துருந்தாவே எங்களுக்கு போயிட்டுருக்கும். But how you got that attitude? எப்படி
இட்ஸ் நம்ம நீங்கள் சொன்னீங்க நான் யாரை ஃபாலோ பண்ணுறேன்னு. நம்ம குடும்பமே சினிமா குடும்பம். சின்ன வயசில் எனக்கு ஃபர்ஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன்னா அப்பா தான், வேறு யாரும் கிடையாது. பட் நம்ம சின்ன வயசுலேருந்து சினிமா குடும்பத்தில் இருந்ததுனால எல்லார் படங்களும் தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், பார்த்து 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 வளர்ந்ததில் அதெல்லாம் மைண்டில் ஏறி போச்சு. அது என்னென்னா, you need to know theory to break theory. So அது வந்து நமக்கு படிப்பு, அதை நம்ம நம்ம ஸ்டைலில் கொண்டு வர்றது தான் நம்ம திறமை இல்லையா?
திறமை? ஆமாம்,
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, அந்த மிந்தி படங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை பெரிய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, எல்லாரும் நடிப்பாங்க, and that will reach.
இருப்பாங்க. ஆமாம், S,
இப்போது உங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நீங்கள் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். கிழக்கு வாசல் it was amazing. So நீங்கள் you can handle that. And அந்த சீன் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆனால் தான் அந்த சீனுக்கே நல்லது, படத்துக்கு அது நல்லது.
நல்லது.
So that is how it works. நம்ம வந்து நம்ம மட்டும் தான் நடிக்கணும்னு சொன்னால் இட்ஸ்
அது இன்னொரு ஆர்டிஸ்டோட சேர்ந்து நடிக்கிறது, அடுத்த ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பேர் வரும்னா அதில் வந்து அப்படியே விட்டு கொடுக்குற மனப்பான்மைன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் சொன்னீங்க, அந்த எல்லாரும் சேர்ந்து நடித்தாதான் படம் நல்லாயிருக்கும். அந்த பழைய படங்களை வேறு ஞாபகப்படுத்துங்க.
yes, very true.
Really hats off you sir. நீங்கள் இந்த இளஞ்சோடிகள் நடித்த பிறகு உங்களுடைய வரிசைகளில் உங்களுக்கு மறக்க முடியாத படம் என்ன சார்?
ம் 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 எனக்கு என் கெரியர் கிராஃப் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், அப்புறம் இப்படி போகும், அப்புறம் எப்படி போகும், இப்படி தான். ஸோ எனக்கு படங்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். இளம் ஜோடிகள் வந்து நல்லா போச்சு அந்த படம். அதுக்கப்புறம் வயசுக்கு மீறின சில கேரக்டர்ஸ் இவ்வளோ பெரிய தாடியை ஒட்டி நடிக்க விட்டாங்க, இல்லை இவ்வளோ பெரிய கண்ணாடியை போட்டு நடிக்கும்.
ம்,
ஸோ அது செட் ஆகலை.
என்ன படம் அது?
ஐயோ எதுக்கு, கேள்வியும் நானே பதிலும் நானே ஒரு படம்.
ஓ,
தூயவன் சார் இதில் சொன்னா அந்த காலத்து மனுஷன் நினச்சிட போகிறாங்க.
இல்லை அது கிடையாது. நீங்கள் இந்த காலத்து ஆள் மாதிரி இருக்கு, அப்படியே உக்காந்துருக்கல. இந்த காலத்து ஆள் தான் நீங்கள்.
ஸோ நல்ல கதை அது, பட் ஹீரோ வந்து வேற பண்ணியிருக்கணும்.
ஓ.
ஸோ.